ஹலோ ஆஸ்பிரன்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ நடந்து முடிஞ்ச TNPSC group two எக்ஸாமில் கேட்ட கொஷின்ஸ் யூனிட் எயிட்டில் தமிழ் தமிழர்களின் வரலாறு, தமிழ் இலக்கிய வரலாறு இது சம்மந்தமாக கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. அதில் இந்த தேவிராவின் தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம் இந்த புக்கில் நமக்கு கொஷின்ஸ் வந்துட்டு எந்த மாதிரி கேட்டிருக்காங்க, அந்த புக்கில் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின் வந்துட்டு நூற்றி நாலாவது கொஷின் எடுத்துக்கிட்டோம்னா பார்த்தீங்கன்னா, புத்தகங்களையும் ஆசிரியரின் பெயரையும் சரியாக பொருத்துவோம். இதில் வந்துட்டு திருக்குறள் உரைவளம் தண்டபாணி தேசிகர், திருக்குறள் நுண்பொருள் மாலை காரியரத்ன கவிராயர், திருக்குறள் ஆராய்ச்சி பதிப்பு கி வே ஜெகநாதன், வாழும் வள்ளுவம் வாசி குழந்தைசாமி இருக்காங்க. இது வந்துட்டு நமக்கு புக்கில் எந்த டாப்பிக்கில் கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி மூணாவது பேஜில் இருக்கும். செய்திகள் முப்போ முப்பால் திருக்குறள் பற்றி கொடுத்துருப்பாங்க. இதில் வந்துட்டு நமக்கு புக்கில் திருக்குறள் பற்றின புத்தகங்கள் எழுதினவங்களுடைய இதெல்லாம் இதில் கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா திருக்குறள் உரை வளம் இது கவர் ஆயிடுச்சுங்கன்னா, திருக்குறள் நுண்பொருள் மாலை அதுவும் கவர் ஆயிடுச்சுங்களா. அடுத்தது திருக்குறள் ஆராய்ச்சி பதிப்பு கி வா ஜெகநாதன், வாழும் வள்ளுவம் வாசி குழந்தைசாமி. பாருங்க, இப்படி கரெக்டாக எல்லாமே கவர் ஆயிடுச்சு. அதனால் இந்த இப்போ உரைகளில் இதெல்லாமே நம்ம பார்த்துக்கணும், ஃபுல்லாக ஒரு டைமு பார்த்துக்கணும். அடுத்த கொஷின் அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா அதுவும் திருக்குறள் சம்மந்தமான கொஷின் தான். திருக்குறளை இந்தியில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா அப்பா தீட்சிகர். இது நமக்கு இந்த புக்கில் வந்துட்டு வடமொழியில் மொழிபெயர்த்தவர் தான் கொடுத்துருப்பாங்க. பட் வடமொழினா இந்தி நீங்கள் அசம்ஷன் பண்ணிட்டாங்க போல். திருக்குறளை ஜெர்மனியில் மொழிபெயர்த்தவர் ஏரியல், இது தவறு. அடுத்தது திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடிகிறது, இதுவும் சரி. நட்பியலில் பதிமூன்று அதிகாரங்களை கொண்டுள்ளது, இது வந்துட்டு தவறு. பதிமூன்று அதிகாரம் நட்பியல்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரத்தில் பதிமூன்று அதிகாரம் வராது. Option B one and three correct. இது சம்மந்தமாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு திருக்குறள் மொழிபெயர்ப்புகள் பார்த்தீங்கன்னா மொழிபெயர்ப்பு டாபிக் வரும். இதில் வந்துட்டு ஏரியல் வந்துட்டு ஃப்ரெஞ்சு மொழியில் தான் மொழிபெயர்த்திருப்பார். இங்கே வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஜெர்மனி அப்படின்னு சொல்லிட்டு புக்கு கொடுத்துருக்காங்க கொஷினில். அதனால் ஏரியல் தான் ஃப்ரெஞ்சு மொழியில் மொழிபெயர்த்திருப்பார். அடுத்தது திருக்குறளை வடமொழியில் மொழிபெயர்த்தவர் அப்பா தீட்சிகர்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி வடமொழியில் அப்பா தீட்சிகர், அது ஒன்று ஒரு ஆப்ஷன் கரெக்டு.
அடுத்தது திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியும். இது பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியும். இந்த ஆப்ஷனும் கரெக்ட் நமக்கு. அதே மாதிரி நட்பியல் அதிகாரத்தில் பதிமூணு அதிகாரங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா குடியியலில் பதிமூன்று அதிகாரங்கள் இருக்கும். அதே மாதிரி துறவியலில் பதிமூன்று அதிகாரங்கள் இருக்குது. அது ரெண்டில் தான் பதிமூணு அதிகாரங்கள் வரும், மற்ற இதுலேயும் பதிமூன்று அதிகாரங்கள் வராது. அது ஒன்றும். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா பொருத்துகளை ஆசிரியர்கள் அவருடைய நூல்களை பொறுத்துக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நமக்கு இது ஈஸியான கொஷின் தான். இதுவும் நம்ம புக் ப்ரூஃப்னா எந்த மாதிரி படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவுக்கு தான் இதை நம்ம சொல்கிறோமே. பாரதியார் பார்த்தீங்கன்னா கண்ணன் பாட்டு, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை ஆசிய ஜோதி, பாரதிதாசன் பாண்டியன் பரிசு, ராமலிங்கம் பிள்ளை தமிழன் இதயம். பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா பாரதியார் பற்றி கொடுத்துருக்காங்க. இதில் முந்நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாரதியார் பற்றினா கொடுத்துருப்பாங்க. அவருடைய முப்பெரும் பாடல்கள் என்னென்னா கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம். அதில் நமக்கு ஆப்ஷன் வந்துட்டு கண்ணன் பாட்டு இருந்துச்சு, அது பிடிச்சிட்டோம். அடுத்தது பாரதிதாசன் பற்றி இருந்துச்சுங்களா. பாரதிதாசன் இவர்கள் எழுதின நூலில் வந்துட்டு நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா பாண்டியன் பரிசு அது கொடுத்துருந்தாங்க. அது எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா பாண்டியன் பரிசு முதல் நூலாகவே கொடுத்துருக்காங்க. பாண்டியன் பரிசு வந்துருச்சு. அடுத்து அவர் அடுத்த ஆசிரியர்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இவருடைய நூல் என்னென்னு பார்த்தோம்னா ஆசிய ஜோதி. அடுத்தது நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளை, அவரது வந்துட்டு தமிழன் இதயம். தமிழன் இதயம் எல்லாம் முதல் தவிர்க்க பாருங்க. இதில் தான் கொஷின் எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணு கொஷினும் நம்ம புக் ப்ரூஃப் பார்த்துட்டோம். இதில் வேறு ஏதாச்சும் சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அது எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.